ஒரு விஞ்ஞானி ஒரு எலியை தன் கூண்டில் வளர்த்து வந்தார். அந்த எலிக்கு பசி எடுத்தால் கூண்டில் இருக்கும் மணியை அழுத்த பழக்கினார். எலிக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் மணியை அடிக்கும். உடனே விஞ்ஞானி அதற்கான உணவை கொண்டு வருவார். ஒரு எலியை இந்த அளவுக்கு பழக்கிவிட்டோமே என தனக்குள் மிகவும் பெருமைப்பட்டுக் கொண்டார். இந்த நிலையில் விஞ்ஞானி புதிதாக ஒரு எலியை பிடித்து வந்து கூண்டில் விட்டார். அந்த இரண்டு எலிகளும் பேசிக்கொண்டன. அப்போது புதிய எலி பழைய எலியிடம், இந்த மனிதர் எப்படி என்று கேட்டது. அதற்கு பழைய எலி, இவனா? இவன் ஒரு பெரிய தத்தி. மணி அடித்தால் உணவு கொண்டு வரும்படி இவனை பழக்க நாம் பட்ட பாடு இருக்கே. அப்பப்பா, இப்பதான் ஒரு வழியா தேறிட்டு வரான் என்று பெருமையுடன் கூறியது. ஒரு விமானம் வானில் பறந்து கொண்டிருந்தது. திடீரென என்ஜின் சத்தமாக குலுங்கி நின்றது. அனைவரும் பதட்டத்தில் ஆழ்ந்தனர். விமானப் பணிப்பெண் எழுந்து, எங்களிடம் 50 பாராசூட்டுகள் உள்ளன, நாம் மொத்தம் 49 பயணிகள் இருக்கிறோம் என்று அறிவித்தாள். உடனே ஒரு பயணி எழுந்து வெளியேறும் கதவைத் திறந்து, அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துகள் என்று கூறி விமானத்திலிருந்து குதித்து விட்டார். அவர் குதித்த பிறகு விமானப் பணிப்பெண் திகைத்தபடி சொன்னாள், விமானத்தில் ஒரு பாராசூட் அதிகமாகத்தானே இருக்கிறது என்றேன். இவர் ஏன் இப்பொழுது குதித்து விட்டார்? எப்போதும் ஒரு விஷயத்தைப் பற்றி முழுமையாக ஆராய்ந்த பின்னரே எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். அவசரமும் பொறுமையின்மையும் ஒரு பெரிய இழப்புக்கு வழிவகுக்கும். ஒருவர் காஃபி ஷாப் விட்டு வெளியே வரும்போது ஒரு வித்தியாசமான இறுதி ஊர்வலம் செல்வதை பார்த்தார். ஒரு நபர் நாயை பிடித்துக் கொண்டு நடந்து செல்கிறார். அவருக்கு பின்னால் இரு சவப்பெட்டி எடுத்து செல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வரிசையாக 200 ஆண்கள் நடந்து செல்கிறார்கள். இதை பார்த்த காஃபி ஷாப் மனிதருக்கு ஆர்வம் அடக்க முடியவில்லை. அவர் நாயுடன் நடந்து கொண்டிருந்தவரிடம் சென்று, உங்களை தொந்தரவு செய்வதற்கு என்னை மன்னிக்கவும், ஆனால் இதுபோல் ஒரு இறுதி ஊர்வலத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. எல்லோரும் ஒரே வரிசையில் உங்கள் பின்னால் வருகிறார்கள். இது யாருடைய இறுதி ஊர்வலம்? முதல் சவப்பெட்டி என் மனைவியுடையது. என்னாயிற்று உங்கள் மனைவிக்கு? என்னுடைய நாய் அவளை கடித்து கொன்றுவிட்டது. இரண்டாவது சவப்பெட்டி என்னுடைய மாமியாருடையது. அவர்கள் என் மனைவியை காப்பாற்ற முயன்றபோது அவர்களையும் கொன்றுவிட்டது. சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு அந்த நபரிடம் கேட்டார், இந்த நாயை எனக்கு சிறிது நாட்கள் தர முடியுமா? அதற்கு அவர் சொன்ன பதில், நீங்களும் பின்னால் வரும் வரிசையில் போய் நில்லுங்கள். சாலையிலே ஒருவன் கண்ணை முழுக்க செல்போனிலே வைத்துக் கொண்டு நடந்தான். அப்படியே போகும்போது பக்கத்திலிருந்து யாரோ மோதி அவன் தரையில விழுந்துட்டான். விழுந்தவனோ கோபத்தில் எழுந்து, ஏய், அறிவில்லையா, எருமை மாதிரி மேல மோதுரே என்று கத்தினான். ஆனால் அடுத்த நொடி அவன் கண்களை பெரிதாகத் திறந்து அதிர்ச்சியடைந்தான். ஏனென்றால் அவன் முன்னாடி உண்மையிலே ஒரு எருமை நின்று கொண்டிருந்தது. ஒரு மாலை நேரத்தில் சாலையில் ஒருவன் நடந்து சென்றபோது திடீரென்று ஒரு குரல், கை கால் எல்லாம் நீட்ட நீட்டமா நல்லாத்தானே இருக்கு உனக்கு, உழைச்சு சம்பாதிக்க தோணலையா? அதை விட்டுட்டு உழைக்கிறவனோட இரத்தத்தை உறிஞ்சிரியே, அசிங்கமா இல்ல உனக்கு என்று சத்தமாக பேசிக் கொண்டிருந்தான். இதைக் கேட்டவுடன், யாரை இப்படி பேசுறான் என்று அருகில் சென்று ஆச்சரியத்துடன் பார்த்தான்.
அருகே வந்து பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தான். அவனோ அவனை கடித்த தரையில் இறந்து கிடந்த கொசுவோட பேசிக் கொண்டிருந்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.